அதனால்தான் மன்னிப்பது எளிது, ஆனால் மறப்பது கடினம் என்று கூறுகிறார்கள். நினைவுகள் எப்போதும் இருக்கும். உங்கள் அறிவாற்றல் பகுதி எப்போதும் இருக்கும். நீங்கள் உணர்ச்சிபூர்வமான பகுதியிலிருந்து விடுபடலாம். நீங்கள் பள்ளிக்கு சென்ற முதல் நாளிலேயே ஆசிரியர் உங்களை அடிக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டாவது நாள் பள்ளிக்கு செல்ல தயாராவதற்கு மிகவும் கடினமாக இருக்கும். மீண்டும் ஏதேனும் மோசமான அனுபவம் ஏற்பட்டால் பள்ளிக்குச் செல்வதில் முழுமையான வெறுப்பு உங்களுக்கு உண்டாகும். இப்படித்தான் நாம் பதிவுகளை உருவாக்குகிறோம். சம்ஸ்காரங்கள் சமஸ்கிருத சொல் என்பதால் அதை நாம் வெறுக்கக்கூடாது. சம்ஸ்காரங்கள் என்பது மனப்பதிவுகளே. பதிவுகள் இரண்டு வகைப்படும். இது இரண்டு கூறுகளை கொண்டுள்ளது. ஒன்று அறிவாற்றல் ரீதியானது, மற்றொன்று உணர்ச்சி ரீதியானது. நீங்கள் மறக்க முயற்சிக்கிறீர்கள், நீங்கள் மறந்துவிடலாம். நாம் மருந்து எடுத்துக்கொண்டு சரி அதை விடு என்று சொல்லி அதை எப்போதும் மறக்க முயற்சிக்கிறோம். பாதிரியார்கள் அல்லது சில உளவியலாளர்கள் வந்து நீங்கள் மன்னிக்க வேண்டும், இந்த பாரத்தை உங்கள் இதயத்தில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்று உங்களை சமாதானப்படுத்தும் போது நீங்கள் மன்னிக்கலாம். ஏனெனில் அப்பொழுது மன்னிப்பது எளிதாகிறது. அது உங்களை அழிக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் அந்த நபரை மன்னிக்க முடிகிறது. மேலும் சரி, ஒருவேளை அது என் தவறாக இருக்கலாம் என்று சொல்லி உங்கள் இதயத்தின் மீது பழி சுமத்துகிறீர்கள். மேலும் அந்த நபர் உங்கள் முன்னால் இல்லாவிட்டாலும் ஓ நான் வருந்துகிறேன் என்று நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது உங்கள் இதயம் சற்று லேசாகிறது. அதனால்தான் மன்னிப்பது எளிது, ஆனால் மறப்பது கடினம் என்று சொல்கிறார்கள். நினைவுகள் எப்போதும் இருக்கும். உங்கள் அறிவாற்றல் எப்போதும் இருக்கும். நீங்கள் உணர்ச்சி ரீதியாக விடுபடலாம், ஆனால் இந்த பதிவுகள் என்றென்றும் நீடிக்கும். எனவே ஹார்ட்ஃபுல்னெஸ் வழிமுறை இந்த பதிவுகள் அனைத்தையும் நம் இதயத்தில் மிகவும் திடமான அல்லது கடினத்தன்மையாக மாறுவதற்கு முன்பு தினசரி அடிப்படையில் எவ்வாறு அகற்றுவது என்பதை நமக்கு கற்பிக்கிறது. எனவே தினசரி சுத்திகரிப்பு செய்வது மிகவும் முக்கியம். என்னை பொறுத்தவரை தினசரி தியானத்தை விட தினசரி சுத்திகரிப்பு மிகவும் முக்கியமானது. நீங்கள் எப்போதும் இரண்டு சிட்டிங்குகளை ஒரு பிரிசெப்டரிடமிருந்து எடுக்க முயல வேண்டும். நீங்கள் எப்போதும் இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் செயலியை பயன்படுத்தி நான் தியானம் செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லலாம். நான் ஆரம்ப நாட்களில் அநேகமாக ஒவ்வொரு நாளும் என் பிரிசெப்டரிடம் சென்று தனி தியானம் எடுத்துக்கொள்வேன். ஆனால் நான் உங்களுக்கு வாரத்திற்கு இரண்டு சிட்டிங்குகளை பிரிசெப்டரிடமிருந்து எடுத்துக்கொள்ள பரிந்துரைக்கிறேன். நாம் தனியாக செய்வதை விட பதிவுகளை அதிகமாக சுத்திகரிப்பு செய்ய அவர்கள் உதவுவார்கள்.